சிறிய திருவடிக்கு பெரிய கோவில். பொதுவாக வைணவ தலங்களில் அனுமானுக்கென தனி சன்னதி ஒன்று அமைந்திருக்கும். தமிழகத்தில் பல இடங்களில் ஆஞ்சநேயருக்கென தனி கோவில்கள் பல அமைந்திருக்கின்றன. இவை பெரும்பாலும் அளவில் சிறியதாகவே அமைந்திருக்கும். காஞ்சிபுரத்திற்கு அருகில் ஐயங்கார் குளம் என்ற ஊரில் ஆஞ்சநேயருக்கு பிரம்மாண்டமாக அமைந்த ஆலயம்தான் சஞ்சீவிராயர் திருக்கோவில் ஆகும். ஐயங்கார் குளத்தில் ஆஞ்சநேயர் சஞ்சீவிராயர் என்ற வித்தியாசமான பெயரில் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தலம் கிபி 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக தெரிகிறது. ராமாயண யுத்தத்தின் போது இந்திரஜித் எய்த கொடிய அஸ்திரமானது லட்சுமணரை மூர்ச்சையடைய செய்தது. அவரை காப்பாற்ற வேண்டுமானால் சஞ்சீவி மலையில் உள்ள அரிய மூலிகைகள் தேவை. அதனை கொண்டு வர அனுமன் விரைந்து சென்றார். மூலிகையை பறிக்க நேரமில்லாததால் சஞ்சீவி மலையையே பெயர்த்தெடுத்து கொண்டு வந்துவிட்டார் அனுமன். அப்படி அவர் வந்த வழியில் சஞ்சீவி மலையிலிருந்து சிறிய பகுதி உடைந்து விழுந்தது. அந்த இடத்தில் சுயம்பு மூர்த்தியாக தோன்றியவர்தான் சஞ்சீவிராயர் என்கிறார்கள். கிபி 1585 முதல் கிபி 1614 வரை விஜயநகரை ஆண்ட வெங்கடபதி என்ற மன்னரின் அமைச்சராக பணிபுரிந்தவர் லட்சுமி குமார தாததேசிகள். அவர் ஒரு முறை இப்பகுதிக்கு விஜயம் செய்த போது அவரிடமிருந்த செல்வங்களை திருடர்கள் அபகரித்தனர். லட்சுமி குமார தாததேசிகர் அப்போது அனுமனை நினைத்து ஒரு சோசரத்தை கூற திருடர்களுக்கு பார்வை பறிபோனது. திருடர்களும் தங்கள் தவறை உணர்ந்து லட்சுமி குமார தாததேசிகரிடம் மன்னிப்பு கோரினார். அபகரித்த செல்வங்களையும் திருப்பிக் கொடுத்தனர். இதையடுத்து அவர்களின் பார்வை திரும்பவும் கிடைத்தது. இதையடுத்து ஆஞ்சநேயருக்கு லட்சுமி குமார தாததேசிகர் இப்பகுதியில் கோவில் ஒன்றை அமைத்தார். தமிழகத்தில் வடக்கு பார்த்த ஆஞ்சநேயர் கோவில் இது ஒன்றுதான். உயர்ந்த ராஜகோபுரம், 3 பிரகாரங்கள், கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முகமண்டபம் என்று பிரம்மாண்டமாக காட்சி தருகிறது இந்த ஆஞ்சநேயர் ஆலயம். கருவறையை சுற்றி ஒரு பிரகாரமும் வெளியில் 2 பிரகாரங்களும் அமைந்துள்ளன. அனுமனுக்கு சஞ்சீவிராயர் என்ற திருநாமம். வடக்கு திசை நோக்கிய திருமுக மண்டலம், இரு கை கூப்பிய நிலையில் நின்ற திருக்கோலத்தில் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு அவர்களுக்கு வேண்டும் வரங்களை வழங்கி காத்தருள்கிறார். இத்தலத்தில் சீதாதேவி சமேத ராமபிரான் மற்றும் லட்சுமணர் ஒரு சந்நிதியில் எழுந்தருளியுள்ளனர். இந்த கோவிலின் மகா மண்டபம் 50 தூண்களுடனும் அர்த்த மண்டபம் 25 தூண்களுடனும் பிரம்மாண்டமாக கலைநயத்துடன் காட்சி தருகிறது. அர்த்த மண்டபத்தின் வெளிப்புற சுவரில் அனுமனை போற்றும் 20 ஸ்லோகங்கள் கல்வெட்டாய் பதிக்கப்பட்டுள்ளன. கோவிலின் பின்புறத்தில் படித்துறையுடன் கூடிய பிரம்மாண்டமான குளம் ஒன்றை காண முடிகிறது. இக்குளத்தை லட்சுமி குமார தாததேசிகர் 133 ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கியுள்ளார். இதனால் இந்த குளத்திற்கு ஸ்ரீ தாத சமுத்திரம் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. இந்த தாத சமுத்திரத்தின் வடக்கு பகுதியில் செதுக்கப்பட்டுள்ள கிருஷ்ணர், பள்ளிக்கொண்ட அரங்கநாதர், காஞ்சி வரதர், திருப்பதி வெங்கடேச பெருமாள், திருப்பாற்கடலில் அமுதம் கடையும் காட்சிகள், கோவர்த்தனகிரி கிருஷ்ணர் போன்ற கடவுள்களின் புடைப்பு சிற்பங்கள் கண்கொள்ளா காட்சியாக உள்ளன.
சஞ்சீவிராயர் கோயிலுக்கு சற்று தொலைவில் பிரமிப்பூட்டும் நடவாவி கிணறு ஒன்று அமைந்துள்ளது. நடவாவி கிணற்றின் நுழைவு பகுதியில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் அமைந்த ஒரு தோரண வாயில் காணப்படுகிறது. இதன் மேற்கு பகுதியில் கஜலட்சுமியின் சிற்பமும் நுழைவு தூணின் இருபுறங்களிலும் வீரர் அமர்ந்துள்ள யாளியின் உருவமும் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த கிணற்றுக்குள் செல்ல தரைப்பகுதியிலிருந்து 48 படிக்கட்டுகளுடன் கூடிய சுரங்கம் போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறது. இதன் வழியே இறங்கி 27 படிகளை கடந்து உள்ளே சென்றால் 12 தூண்களுடன் கூடிய ஒரு மண்டபமும் அதன் நடுவில் ஒரு கிணறும் அமைந்துள்ளதை காணலாம். இதுவே நடவாவி கிணறு என அழைக்கப்படுகிறது. மண்டபத்தின் தூண்களில் பெருமாளின் அவதார சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று இங்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. இக்கோவிலில் ஒவ்வொரு மூல நட்சத்திர தினத்தன்றும் சஞ்சீவி ராயருக்கு திருமஞ்சனமும் அனுமன் ஜெயந்தி நாளன்று அனுமனுக்கு வெண்ணெய் காப்பும் நடைபெறுகிறது. இவ்வாலயம் தினமும் காலை 8 மணி முதல் 11:30 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். அமைவிடம் காஞ்சிபுரம் கலவை சாலையில் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து செய்யாறு செல்லும் பேருந்துகள் ஐயங்கார் குளம் வழியாக செல்கின்றன. மேலும் காஞ்சியிலிருந்து ஐயங்கார் குளத்திற்கு நிறைய ஷேர் ஆட்டோக்கள் இயங்குகின்றன. காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் அரை மணி நேர பயணத்தில் இந்த கோவிலை அடைந்து விடலாம்.